ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட hrraja Rajasekar. நம்ம Hosur Rider channel subscribe பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டே வந்து இருபத்தி ஆறு. இன்றைக்கி வந்து களை மருந்து தெளிக்க போகிறோம். இந்த ஒரு பாட்டிலும் திரும்பி வந்து அதுக்கப்புறம் வந்து சங்கர்னு சொல்லிட்டு ஒரு பவுடர் வந்து தான் நம்ம வந்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தெளிக்க போகிறோம். இந்த ரெண்டு நம்ம தெளித்தாலே இந்த களை வந்து எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே ட்ரை ஆயிரும். வாங்க ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பார்த்து சூதானமாக தான் மருந்து தெளிக்கணும். நல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து பாட்டில் வந்து மிச்சமான மருந்து இருக்கும், அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறது. ஓகே, இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தெளிக்கிறது தான். அடுத்தது வந்து நம்ம வந்து சங்கர் பவுட்ரு வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். வாங்க பார்க்கலாம்.
மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டுருக்கோம் பாருங்கள். அந்த கப்பு வந்து நம்ம கவர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறோம் நாசலில். நீ உங்கள்கிட்ட இல்லைன்னா வாங்கிக்கலாம், இந்த மருந்து கடையில் இருக்கும். இல்லைன்னா அந்த பம்புலாம் மருந்து அடிக்கிற ஸ்ப்ரே பண்ணுற பம்பு இருக்கிற கடையில் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி கேப் வாங்கிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு பார்த்து பார்த்து மருந்து தெளிக்கிறோமோ அந்தளவுக்கு நமக்கு வந்து எஃபெக்ட் இல்லாமல் இருக்கும். ஏனோ தானோன்னு சொல்லிட்டுலாம் மருந்துலாம் தெளிக்க முடியாது. கொஞ்சம் கூட மேலே எடுக்கக்கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் கீழேயே இருக்கணும். தப்பி தவறி கூட மேலே எடுக்கக்கூடாது. ஏன்னா காற்று அதிகமாக வீசுறதுனால வந்து சும்மா லைட்டாக வந்து மேலே எடுத்தாலே பரவிடும், ஸ்ப்ரெட் ஆயிரும் காற்றுல. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் மேலே தூக்காமல் நிலம் ஒட்டியே வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும். நம்ம வந்து ஸ்பீடாகவும் வச்சு மருந்து ஸ்ப்ரே பண்ண முடியாது. ஏன்னா ஸ்ப்ரே ஸ்பீடாக வச்சோம்னா இந்த ஸ்னோ மாதிரி வந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து ஸ்பீடாகவும் வைக்க முடியாது. ஸ்லோவாக தான் வச்சு நம்ம வந்து மெதுவாக ஸ்ப்ரே பண்ணணும். டைமு கொஞ்சம் அதிக நேரம் பிடிக்கும். நார்மலாக நம்ம வந்து தோட்டத்துக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணுறோம்னா ஒரு ஒன் ஹவர்னால் இதில் வந்து டூ ஹவர்ஸ் ஒன் டூ டபுளாக அது வந்து டைம் எடுக்கும். எடுத்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணால் தான் எந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நேற்று வந்து மழை வந்து அதிகமாக பேஞ்சிருக்கு. தோட்டத்துலேயே கொஞ்சம் ஈரம் அதிகமாக இருக்குது. இந்த தண்ணி வெளியே போகிறதுக்காக காவை வந்து இன்னும் நான் ரெடி பண்ணல, சும்மா அப்படியே விட்டுட்டேன். இப்போ மழை பெஞ்சிருக்குல்ல, கொஞ்சம் நல்லா மண் வந்து எடுத்து தூக்கி போடலாம். அதனால் அப்போ தான் காவை பண்ண முடியும். அதனால தான் வெயிட் பண்ண, கொஞ்சம் ஈரம் ஆகட்டும்னு சொல்லிட்டு மழை பெஞ்சிருக்கு. ஆனால் இன்றைக்கி மழை பெஞ்சது வந்து அதிகமாக ஈரமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி மழை இல்லைன்னா நாளைக்கு வந்து அந்த வேலை முடிச்சிருவோம். இல்லையா இன்னும் ரெண்டு மூணு நாளில் முடிச்சிடணும். நாளைக்கு முடியலன்னா கூட இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து அந்த வேலை முடிச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி செடியெலாம் முடிஞ்சு அவ்வளோதான். பறித்து வெளியே தூக்கி போடணும்.
அந்த மாதிரி செடி வந்து தோட்டத்தில் ஒரு ஐம்பது செடி வரைக்கும் இருக்குங்க. எல்லாமே தூக்கி போடணும். நான் வந்து களை மருந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக தெளிச்சிருந்தால் இன்னும் ஈஸியாக இருந்திருக்கும். பாருங்க, இப்போது இதே லைனில் வந்து ஒரு இடத்துல கம்மியாக இருந்துச்சு இதுக்கு முன்னாடி பார்த்தது, இங்கே வந்து அதிகமாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து தான் மருந்து தெளிக்கணும். பார்த்து பார்த்து தான் உஷாராக தெளித்தா தான் நம்ம வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் மாட்டுவோம், இது பண்ணலாம். இன்றைக்கி வேறு வேலை எதுவும் இல்லைங்க. இன்றைக்கி மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது தான், களை மருந்து. வேறு வீடியோ வந்து நாளைக்கு வரும். வேறு ஏதாச்சும் வேலை இருந்துச்சுன்னா. இன்றைக்கே வேறு ஏதாச்சும் வேலை பண்ணோம்னா இதில் தான் வரும். ஒரு வேலை வந்து நாளைக்கு பண்ணோம்னா அது வேறு லாகில் தான் வரும். ஓகே, நான் இந்த வீடை இத்தோட முடிச்சிக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.